KANDHAR ALANGARAM பாடல் எண் எழுபத்தொன்று முதல் எழுபத்தைந்து வரை விளக்கத்துடன். பாடல் எழுபத்தி ஒன்று. துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை கற்றி முறித்தொருத்தி உடம்பை ஒருக்கிலென்னாஞ் சிவயோகமென்னும் குருத்தையறிந்து முகமாருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்துங்கண்டீர் முக்தி கை கண்டதே. இதற்கு பொருள், துருத்தியைப் போல் பிராணவாயுவை சுற்றி முறித்து உள்ளடக்கி உடம்பை வதைப்பதில் என்ன பயன்? சிவயோகம் எனும் ஆரம்ப நிலையை அறிந்து முகம் ஆறு முடைய குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் நிலைநிறுத்தினால் முக்தி கைகூடுவதை காணலாம். பாடல் எழுபத்தி ரெண்டு. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ்நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. இதற்கு பொருள், சிவந்த மேனியை உடையவனை, கந்தனை, செங்கோட்டு மலையில் எழுந்தருளிருப்பவனை, செஞ்சுடர்வேல் வேந்தனை, செந்தமிழ் நூல்களை பரவும்படி செய்தவனை, வள்ளிகாந்தனை, நறுமணம் கமழும் கடம்ப மாலை அணிந்தவனை, மேகத்தை கண்டு மகிழும் மயிலை வாகனமாக உடையவனை உயிர் பிரியும் வரையும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வும் இல்லை என்று அருணகிரிநாதர் முருகனை வணங்குவதே நம்முடைய முதல் வேலை என்று உணர்த்துகிறார். பாடல் எழுபத்தி மூன்று. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாதொன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தருமெனை தன்வசத்தே ஆக்கும் அறுமுகவா சொல்லொணாதிந்த ஆனந்தமே. இதன் விளக்கம், உலகத்தை விட்டு போவதும் அதை இறப்பதும், வருவதும் அதாவது பிறப்பதும், இரவும் பகலும் புறமும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கி எனக்கு மன ஒடுக்கத்தை தந்து என்னை உன் வசமாக்கும் ஆறுமுகா இது சொல்ல ஒண்ணா ஆனந்தமே என்பது இதன் பொருள். பாடல் எழுபத்தி நான்கு. அரா புனை வேணியன் சேயருள் வேண்டும் அவிழ்ந்தமன்பார் குரா புனை தண்டையந்தாள் தொழல் வேண்டும் கொடிய வைவர் பராக்கரல் வேண்டும் மனமும் பதைப்பரல் வேண்டும் என்றால் இரா பகலற்ற விடத்தே இருக்கை எளிதல்லவே.
இதற்கு விளக்கம்: அரவத்தை அணிந்த கூந்தலையுடைய சிவபெருமானின் சேயான சிவகுமரனின் அருள் வேண்டும். மலர்ந்த அன்பால் குறாமலரான தண்டை அணிந்தவனின் திருப்பாதங்களை தொழ வேண்டும். கொடிய ஐவர்களாகிய ஐம்புலன்களின் வேடிக்கையும் மனதின் சலனமும் அறவே நீங்க வேண்டும். இவை அனைத்தையும் அடைய வேண்டுமென்றால் இரவு பகலற்ற அடத்தி இடத்தில் அசைவற்று இருந்தால் எளிதாகும். இது இல்லாதவர்க்கு இது எளியதாக கிடைக்காது என்பதுதான். பாடல் எழுபத்தி ஐந்து. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர் தாள் முடிக்கின்றிலை முருகாவென்கிலை முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை பரமானந்த மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சமேது நமக்கினியே. பொருள்: பழனி திருநாமம் படிக்கவில்லை. அவ்வாறு படிப்பவர்களின் பாதங்களை முடிபட வணங்கவில்லை. முருகா என்று அழைக்கவில்லை. யாசிப்பவர்களுக்கு சலிக்காமல் வழங்கி அதனால் வறுமையடையவில்லை. இவ்வாறெல்லாம் செய்வதால் கிட்டும் பரமானந்தத்தில் விம்மி கூத்தாடவில்லை. நெஞ்சமே, இவையெல்லாம் செய்யாதிருந்தால் தஞ்சம் ஏது நமக்கு இனி? எவ்வாறு முருகன் அருள் கிட்டும்?